ஈரோடு கிழக்கு தொகுதியில் இருக்கிற இருநூறு ரூபாய் ஊப்பிகளை முன்னூறு ரூபாய் ஊப்பிகளாக ப்ரமோட் செய்திருக்கிற அண்ணன் சீமான் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம் எங்களுடைய கூட்டம் நடந்து கொண்டிருக்கிற இந்த தெருவில் கோடுவேடுகளை சொல்லி பொதுவாக சண்டை செய்வார்கள் போர்க்களத்தில் இருக்கிற போராளிகள் கோடுவேடுகளை சொல்லி சண்டை செய்வார்கள் ஆனால் அந்த கோடுவேடுகளை இந்த திருட்டு திமுக எதற்கு பயன்படுத்துகிறார் என்றால் வாக்கு பணம் கொடுக்க பயன்படுத்துகிறது

நாம் தமிழ் கட்சி என்றால் அது ஒரு இனவாத கட்சி அவர்கள் தமிழ் தேசியம் பேசுவார்கள் பிற இனத்திற்கு எதிரானவர்கள் என்று ஒரு கட்டமைப்பை இந்த நிலத்திலே தொடர்ந்து கட்டமைக்கிறார்கள் தெலுங்கர்களுக்கும் கன்னடர்களுக்கும் மலையாளிகளுக்கும் நாம் தமிழ் கட்சி எதிரானவர்கள் நாம் தமிழ் கட்சி ஆட்சி வந்தால் பிற மொழியாளர்கள் தமிழ்நாட்டிலே வாழ முடியாது என்றார்கள் இதே இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி மாதம் இதே ஈரோடு கிழக்கு தொகுதியினர் சீமானவர்கள் தமிழருடைய வரலாற்றை பேசியதற்காக தமிழர்களுடைய வரலாற்றை பேசுகிற பொழுது இந்த மண்ணிலை வாழ்கிற அருந்ததிய வரலாற்றையும் பேசிய பொழுது அவர் அருந்ததிய சமூக மக்களை இழிவுபடுத்திவிட்டார் என்று இதே ஈரோடு கருங்கல் பாளையத்திலே

அவர்களுக்கு ஆதரவாக இருந்த ஒரே தலைவன் எங்களுடைய சென்றவன் சீமான் இவர்தான் தான் அருந்தவிய சமூக மக்களுக்கு எதிரானவர்களா இவர் தான் வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே உள்ளே போக வேண்டியவரா அந்த தாய்மார்கள் அழுத கண்ணீரை எந்த தலைவனும் துடைக்கல இதே மேற்கு தொகுதியில் தொடர்ச்சியா வென்ற மரியாதைக்குரிய வீட்டு வசித்துறை அமைச்சர் முத்துசாமி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் காலத்தில் வாக்கு கேட்டு போகும்பொழுது எனக்கு ஓட்டு போட்டா உங்களுக்கு நான் பட்டா தர்றேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இருந்து அந்த மக்கள் அங்க வாழ்றான் ரெண்டு போர் போட்டிருக்காங்க சத்துணவு கூட இருக்கு தார் சாலை இருக்கு சிமெண்ட் சாலை இருக்கு மின் கம்பம் இருக்கு ஆதார் அட்டை இருக்கு வாக்காளர் அடையாள அட்டை இருக்கு ரேஷன் கடை இருக்கு ரேஷன் கார்டு இருக்கு அவன் ஓட்டு போடும்போது அவன் பட்டா இல்லாத நிலத்துல வாழ்ற தெரியலையா அவனுக்கு ஆதார் கார்டு கொடுக்கும் போது அவன் பட்டா இல்லாத நிலத்துல வாழ்றான்னு தெரியலையா அவனுக்கு சத்துணவு கூட கட்டி கொடுக்கும் அவன் பட்டா இல்லாத நிலத்துல வாழ்றான்னு தெரியலையா அருந்தவிய சமூக மக்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு எஸ் சி எஸ்டிக்கு நாங்கள் நாங்கள்தான் பாதுகாப்பு என்று சொல்லுகிற திமுக இன்னைக்கு அவர்களை அப்புறப்படுத்த துடிக்கிறது அந்த தாய்மார்கள் அழுத கண்ணீர் நேற்று தொலைக்காட்சியில் வந்தது ஒரு எண்பது வயசு பாட்டி அண்ணன் சீமானுடைய கரங்களை பிடிச்சுக்கிட்டு மூணு தலைமுறையா இந்த நிலத்துல வாழ்றோம் மூணு தலைமுறையை என் என் பிள்ளைங்களை பத்தெடுத்து பேரம்பத்தி கண்ட நிலத்துல தான் எங்க போவேன் ஒரு சீமன் கொடுத்தா நான் கொடுத்துக்கிட்டு சாவன்னு சொல்லி அண்ணன் சீமானுடைய கரங்களை பிடித்து கொண்டு அழுதாங்க அந்த தாயாருடைய கண்களை அண்ணன் சீமான தொடர் சொன்னாரு உன் மகன் நான் இருக்கேன்

சீமான என்ன தன் மகன் போடு நடிச்சு கடைசி நம்பிக்கை ஒரு வார்த்தை சொன்னாங்க எந்த அருந்தய சமூக மக்களுக்கு எதிராக சீமான நிக்கிறானு தமிழ்நாடு முழுக்க உருவமோ கொளுத்துலயோ அந்த தாய் சொல்றா என் குலசாமி சாமி மாறி வந்திருக்க என் குலசாமி மாறி வந்திருக்க எங்களை காப்பாத்துனான் எல்லாரும் கைவிட்ட பிறகு அண்ணன் போய் நின்னாரு அவர்கள் அழுத கண்ணீரை பார்க்க போது கவிப்பரசு வைரமுத்து கவிதைதான் எனக்கு ஞாபகம் இருந்துச்சு ஏழை உங்கப்ப கடை போயிருப்பா கையோட கூட்டியாடா வீட்டை இடிக்கிறாங்க விரப்பா நிக்கிறாக ஓட்ட பிரிக்கிறாக ஓடி போய் கூட்டியாடா சாமிகளா சாமிகளா சர்க்காரு சாமிகளா சிலந்தி வலையெடுக்க சீட்டெழுதி வந்திகளா சித்திரம்ப நசுக்கத்தான் ஜீப்பிலேறி வந்திகளா வெள்ளாட்டம் காம்பு மேல விசம்வடிய கணாக்கண்ட ஓடையில எல்லாம் உருண்டோட கணாக்கண்ட காத்து கருப்பாச்சு கண்டகனா படிச்சிருச்சு எள்ளி செடி மேல இடிவந்து படிக்க போன இளையவனும் காங்கலையே ஒட்டையில நான் இருந்து உலைக்கரிசி வகையில வாய்க்கரிசி போடுறதுக்கு வாசப்பக்கம் நிக்கிறாங்க எட்டி மிதிச்சாலை எத்து போகும் சுவருக்கு கடப்பார எதுக்கையா கவர்மெண்ட் ஆளுகளே எட்டி மிதிச்சாலை எத்து போகும் சுவருக்கு கடப்பார எதுக்கையா கவர்மெண்ட் ஆளுகளே நாவட்ட பாட நாய் விடுமா பெய் விடுமா கடஞ்ச தயிர் விடுமா காஞ்சிபுரம் தறி விடுமா முன் சுவர் கெட்டத்தா மூக்குத்தி அடகு வச்சேன் பித்தளை கொடத்து வச்சு பின் சுவர் கட்டி வச்சேன் கதவு மரம் அங்க காசு இல்ல ராசாவே கோணி சாக்க தச்சு கோட்டைக்கு மாட்டி வச்சேன் கூட்ட களைச்சாக்கா குருவிக்கு வேறு மரம் வீட்டை இடிச்சாக்கா எங்களுக்கு ஏது இடம் ஐயா துறமாறே அஞ்சு விரல் மோதிரமே பாதகத்தி சொத்து பத்து பாருமையா கண்டிருந்து வீட்டை விட வயசான விளக்குமாறு ஒண்ணு இருக்கு பத்து வச்சு பத்து ரெண்டு இருக்கு என் வீட்டு நாய்கு அம்பலத்து ஏறாது அருகம்புல் புத்தி சொல்லி அருவாமனை கேட்காது இடிங்கய்யா இடிச்சிருங்க கூறைய பிரிச்சிருங்க கொடியெல்லாம் அறுத்துறீங்க கண்ணாடி கடைக்குள்ள காட்டான புகுந்தது போல் முன்னாடி பின்னாடி மொத்தமா நொறிக்கிறீங்க கடைசியா ஒண்ணு மட்டும் கால் விடிச்சு கேட்கிறையா சிகரெட்டு பிடிப்பவரே செவிமடுத்து கேளுமையா கொள்ளையில எம்மக கொள்ளையில எம்மக மல்லிப்பு நட்டிருக்கா நீர் பிடிச்சு வளர்ந்த கொடி வேர் பிடிச்சு நின்று பொத்தி வளர்த்த கொடி பூ பூக்க முன்னால கத்தி வீசாதிய கடப்பா எரியாதிய ஆசையா வளர்த்த கொடி அசங்காம நிக்கட்டும் அவலட்ச மல்லிதா எவளுக்கோ பூக்கட்டும் என்ற கவிப்பேரசுடைய வைரத்து வைரலுக்கு இணங்க அந்த தாய்மாருடைய வழியை கேட்ட ஒரே தலைவன் எங்கென்ன சீமா இருந்தா அவன் தான் அருந்துரிய மக்களுக்கு எதிரானவனா

ஒரு சின்ன கூட்டம் தானே நாங்க சின்ன கூட்டம் தானே உங்களை மாதிரி ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எலிமெண்ட் தானே நாங்க உங்கள்ட்ட ஒப்பிடும் எட்டு பர்சன்ட் தான் நாங்கள் வச்சிருக்கிறோம் அப்புறம் ஏண்டா எங்களை பார்த்து பயப்படுற அப்புறம் ஏண்டா எங்களை பார்த்து பயப்படுற பெரிய மேடை போட்டா சீமான் பேசி ஈரோட்டில் ஓட்ட பிரிச்சிருவாரு கொஞ்சம் உளவுத்துறை ரிப்போர்ட் படி இப்பவே ஏறி மேலே போய்கிட்டு இருக்கு ஈரோட்டில் கூடிய தேர்தல் பணியாளர்கள் ஒன்றிய செயலாளர் இருந்து சேருமே இதெல்லாம் கொண்டு வச்சிருக்காங்கள அல இன் சொந்தக்காரன் கொஞ்ச பேர் இருக்கான் திருநெல்வேலின்னு வந்திருக்கேன் அவங்க சொல்றாங்க என்ன சொல்லி ஓட்டு கேட்குறாங்கம்மா எங்களுக்கு ஓட்டு போடுறது பிரச்சனை இல்ல நீங்க போட்டுருவீங்கன்னு தெரியும் இந்த குடும்பத்துல சின்ன சின்ன பயலுகர் சீமான் கட்சியில இருப்பாங்க அவங்க கிட்ட சொல்லி அந்த ஒரு நாள் எங்கேயாவது லீவு ஓட்டு போக சொல்லு இந்த ஆயிரம் ரூபாய் ஓட்டு போடுறேன்னு சொல்றனே ஓட்டு போடாத எங்களுக்கு இருக்கிற ஒரே பயம் ஐ மீன் எங்களுக்குன்னா திமுக இருக்கிற ஒரே பயமே சீமான் டெபாசிட் வாங்கிடுவார்னு உளவுத்துறை ரிப்போர்ட் இதுவரைக்கும் சொல்லிருக்கு டெபாசிட் வாங்கிட்டாலே பெரியார் தோத்துட்டாரு பெரியார் மண்ணு தோத்துரும் அதனால பெரியார பேசுனதுக்கு பிறகு அவரு தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்திருக்காரு அதுவும் பெரியார் பிறந்த மண்ணு பெரியார் மண்ணு பெரியார் பிறந்த மண்ணுக்கு வந்திருக்காரு பெரியார் பிறந்த எங்க தமிழ் மண்ணுக்கு வந்திருக்காரு அதனால அவர் வந்து மேல ஏறிடக்கூடாது உங்கள் உளவுத்துறை ரிப்போர்ட் எங்களுக்கு தெரியாதா ஆம்சாங்க அங்கே உழவு வேடிக்கை பார்க்குற உளவுத்துறை

காவல்துறை ரிப்போர்ட்டே இருபத்தி ஓட்டு என்றால் நாங்கள் இந்த தேர்தலிலே வாங்குற ஓட்டு ரெண்டாவது முறை பல பேருக்கு அட்டாக் வரும் ஏற்கனவே அட்டாக் வந்தவங்களுக்கு ரெண்டாவது முறையும் அட்டாக் வரக்கூடிய நிலைமை உருவாக்கும் இப்ப எந்த நிலைமைக்கு இறங்கிட்டாங்கன்னா இப்போ வட இந்தியருடைய வாக்கை பறிக்கணும் அது ஒரு பத்தாயிரம் ஓட்டு இருக்கான் இந்த பத்தாயிரம் ஓட்டு எப்படி பறிக்கிறது எப்படியும் சீமான் வந்து வட இந்தியர்கள்ட்ட வாக்கு கேட்க மாட்டார் அவர் கொள்கை மரவன் ஆற்றல் தலைவன் ஓட்டு கேட்க மாட்டாரு நம்ம கேட்டுவோம்

எந்த நிலைமைக்கு ஒரே ஒரு ஆளு ஒரு கட்சி கூட்டங்க ஒரு கட்சி கூட்டம் கூட்டம் சின்ன கட்சியா இருக்கட்டும் ஒரு கட்சியின் கூட்டம் அந்த கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளருடைய படம் வழி நடத்துவன் படம் இல்லாம ஒரு கட்சியின் மேடை இருக்குன்னா அது நாம் தமிழ் மேடை மட்டும்தான் இது சீமானை புகழ்மாறு கூட்டம் அல்ல சீமான் அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்ட புகழ்வார கூட்டம் இல்ல அண்ணன் சீமானுடைய கருத்தியலை தத்துவத்தை கொள்கையை கோட்பாட்டை எடுத்துக்கொண்டு செல்கிற கூட்டம் அவர் கோட்பாடு என்பது அவர் மட்டும் கொண்ட கோட்பாடு கிடையாது எங்களுடைய தலைவன் எங்கள் மேதகவை பிரபாகரன் எந்திய கோட்பாடு அதை களத்துல வைக்கிறோம் தான் பயப்படுறான் பதறான் இந்த ஈரோடு தேர்தல் காலத்துல இது வரைக்கும் ஒரு ஏழு வழக்கு எங்க அண்ணன் சொல்றாரு டேடா ஏன் மேல மட்டும் வளைச்சு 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 வழக்கு போட்டு இருக்காங்க நான் மட்டும் சென்னையில இருந்து கிளம்பி கோயம்புத்தூருக்கு வந்து கோயம்புத்தூர் வந்து நான் வரணுமா நீ நீயும் ஏதாவது பேசுற விக்கிரவாண்டியில பாடின மாதிரி ஒரு பாட்டையாவது பாடுக்கிறாரு அதனால நாளைக்கு அந்த பாட்டை வச்சுக்கலான் இருக்கோம் இல்ல நான் மட்டும் தனியா வந்து கருங்கல் பாளையம் ஸ்டேஷனுக்கு வந்து கையெழுத்து போடுறதா நீ கூடவா இப்படி ஒரு தலைவர் பாத்தீங்க உங்க வாழக்கல்

உன்னுடைய திராவிடம் வெங்காயம் என் தமிழ் தேசியம் வெடிகுண்டு என்று சொன்னார் அவ்வளவுதான் உன் ஈவேரா வெங்காயம் எங்கள் தலைவர் பிரபாகரன் வெடிகுண்டு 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 போல அப்ப பண்ண பழகடா பச்சை படுவலைனா பாரதி பாரதிய வந்து வெட்ட சொன்னார் அர்த்தமா தனி தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை ஜகத்தினை அழிப்போம்னா பாரதி உலகத்தை அழிக்க சொல்ல அர்த்தமா ஒரு ஓமை ஒரு எடுத்துக்காட்டு உனக்கு தமிழும் தெரியாது இலக்கியமும் தெரியாது உனக்கு எந்த இளவும் தெரியாது தெரிஞ்சா உனக்கு புரியும் உங்கள் திராவிடம் வெங்காயம் எங்கள் தமிழ் தேசிய வெடிகுண்டு போட்டு பாப்போம்னாரு உடனே வெடிகுண்டை வீசுவேன் எண்ட வெடிகுண்டு இருக்குனாரு நீ வெடிகுண்டு அவகிட்ட இருக்கு வெடிகுண்டு எதுவா இருக்கு லட்சியமாக தத்துவமாக சித்தாந்தமாக தர்க்கமாக வெடிகுண்டு இருக்கு நீ அவட்ட வார்த்தை இப்போ நடத்துறது அந்த வெடிகுண்டு வரும் இன்னைக்கு ஏகல ஒரு பேட்டி குடுத்துக்காரு நாளைக்கு பல வெடிகுண்டு தமிழ்நாட்டுல வெடிக்க போகுது அது வெடிகுண்டு எங்க கொள்கை எங்களுக்கு வெடிகுண்டு உடனே தேர்தல் ஆணையத்துக்கு புகார் கட்சியை தடை பண்ணுங்கன்னு ஆமா இவர் டொனால்டு ட்ரம்ப் இவர் சொன்ன உடனே தேர்தல் ஆணையம் ரத்து பண்ணிடுவாங்க நாங்க செம்பாடு பட்டு உழைச்சி எட்டு புள்ளி ரெண்டு எடுப்போம் நீ தடை பண்ணி போனா நாங்க வந்து மண்டையை செஞ்சு உட்கார்ந்துருப்போமா இதான் வேற யாத்தையும் போய் சொல்லுங்க பாடு இந்த தேர்தல் காலத்தில் மக்கள் எங்கள் பக்கம் நீ ஆயிரம் ரூபாய் கொடுத்து அய்யனார் மேல சத்தியம் வாங்கினாலும் நீ முன்னூறு ரூபாய் கொடுத்து முருகன் மேல சத்தியம் வாங்கினாலும் நாம் தமிழ் கட்சியுடைய ஒளி வாங்கிக்கிட்டு தான் ஈரோட்டில் வாழ்கிற மாண தமிழர்கள் வாக்களிப்பார்கள் மக்கள் எங்க பக்கம் இருக்கிறார்கள் இது பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி இருக்கிற தேர்தல் முடிவிலே தெரிய வரும் அந்த முடிவில் வர இருக்கிற சின்னத்திற்கு வாக்களித்து அக்கா வெள்ள வெள்ளவையுங்கள் நன்றி வணக்கம் நாம் தமிழ்